இந்த சுவாச புரட்சி, இந்த சுவாசத்தை பற்றி நம்ம பேசுறதுக்கு, இந்த சுவாசத்தை பற்றி நான் வேற வடிவத்துக்குள்ள இந்த சுவாசத்தை வந்து எடுத்துட்டு போகாம பாதுகாத்து அதை சொல்றதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, நமக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி போகிறத வச்சு ஒரு வடிவம் பண்றோம். அதே நேரத்தில் சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டு ஒரு மாணவன் ஒரு மாணவியோ தவம் செஞ்சுக்கிட்டே இருந்தா அவங்க ஒரு அனுபவத்தை பெறாங்கன்னா சூட்சமத்துல அவங்களுக்கு என்ன மாதிரி உடல்ல மாற்றத்தை கொடுக்கணும், அது என்ன மாதிரி வடிவம் கொடுக்கணுங்கிறது பிரபஞ்சத்தோடைய வேலை. அந்த பிரபஞ்சம் பார்த்துக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு கிளாஸ்னா கிளாஸ்ல இப்ப இந்த பிரசன்ட்ல நான் இப்ப உட்கார்ந்துருக்கிறேன் இவ்வளவு பேத்துக்கு முன்னாடினா இங்க ஒரு தியானம் கொடுக்குறேன்னா இதுதான் நினைக்கிறீங்க. இது இல்லை. நீங்க வீட்டுல உட்காந்துருக்கலாம், மரத்தடியில உட்காந்துருக்கலாம், ஏதோ போற வழியில பஸ்ல உட்காந்து தியானம் பண்ணலாம், ஃபிளைட்ல, ட்ரெயின்ல, எங்க வேணாலும் தியானம் பண்ணா அந்த தியானம் நம் ஒரு செயல் வடிவத்திலேருந்து கொடுக்கப்பட்டது. நம்மளோட தியானத்தை பண்ற இடத்துல நம்ம இருப்போம். நம்ம இல்லைன்னா நம்மளை சார்ந்த ஏதோ ஒரு தன்மை கொண்ட ஒரு ஆற்றல் வழி நடக்கும். என்னுடைய முழு அனுபவம் எப்படி அப்படின்னா, உங்ககிட்ட ரொம்ப ஓப்பனா கிளாரிட்டியா சொல்றேன். தியானம் யாருக்கும் பண்ண தெரியாது, இதை யாரும் ஒத்துக்க மாட்றாங்க. தியானம்லாம் பண்ண தெரியாதுங்க, சும்மா நம்ம வந்து வீம்படியா பேசிட்டு உட்காந்துருக்கிறோம். தியானங்கிறது என்னன்னா ரொம்ப உயர்ந்த செயல். அந்த அனுபவம் பெற்றவங்க சூட்சமத்துக்குள்ள ஒரு மனிதனுக்கு தியானத்தை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நிமிடமும் ஒரு தனி மனிதன் தியானத்தில் இருக்கும்போது சூட்சமத்துல ஏதோ ஒரு குருநாதன் அவரை துல்லியமாக தியானத்தில் ஆழ்த்தி போகிறார். ஒரு செயல் வடிவமாக பண்றாங்க. நம்ம சுவாசிக்கிற காற்று தான் இந்த ரெண்டு தன்மையில சூரியன் தன்மை, சந்திரன் தன்மை சொல்லக்கூடிய இந்த காற்று தன்மை தான் இரவு பகலாவே இருக்கு. இந்த இரவு பகல் சுழற்சியே நம்ம காற்றுல தான் இருக்கு. நேற்று கூட அந்த நடுநாடி ஓடுது, இந்த இரவும் பகலும் சொல்றதாக சயின்ஸா ஒண்ணு சொல்லப்பட்டது கூட இந்த காற்றோட செயல் வடிவத்துலதான் பகல் இரவுங்கிறதே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த காற்றெல்லாம் அவ்வளவு சாமானியமா யாரும் போய் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சிட முடியாது. ஒரு யோகியாகப்பட்டவன் அதனாலதான் ரொம்ப கேஷுவலா ஒரு விஷயத்தை கையாளுறான். ஏன்னா அவன் வந்து செய்யற செயல்கள் எல்லா செயல்களையும் பார்த்தீங்கன்னா தன்னுள்ளிருந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினாதான் பெரிய செயலை பெற முடியும், பண்ண முடியுங்கிறதான் உண்மையான செயல். இப்ப தியானம் சுமாரான தியானம் பண்றீங்க, நல்ல தியானம் பண்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. சரணாகதியோட உன்னதமாக ஒரு இடத்துக்குள்ள ஒருத்தர் உட்கார்ந்து தியானத்தை தொடங்குனா நீங்க எவ்வளவு பெரிய எக்ஸ்பர்ட்னு சொல்ற அந்த குரு கூட உங்களுக்காக வந்து அவரு உங்க சுவாசத்துக்குள்ள போய் ஒரு வேலை செய்வார். மனம், ஆன்மா, இது ரெண்டையும் கடந்தவங்க தான் காற்றா இருக்கிறாங்க, காற்றா வர்றாங்க. இந்த காற்று தான் படைப்போட தத்துவமா பிரபஞ்சம் என்று அழைக்கிறாங்க.
இவ்வளவு பெரிய செயல் வடிவம் இருக்கு. அப்ப ஒரு கலைய, ஒரு தியானத்தை இப்படி நீங்க பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு பயிற்சினால ஒருத்தன் பெரிய மேல்நிலையை அடைந்துருவான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. முதல் அடிப்படை என்ன? நீங்க ஒரு வேலையை தொடங்குனா அந்த வேலையை முழுமைப்படுத்தி வைக்க வேண்டியது சித்தர்களுடைய செயல், ஒரு குருவோட கடமை, ஒரு செயல். இதை யாரும் உணர மாட்டாங்க. ஒரு மந்திரத்தை வச்சுக்கிட்டு காற்ற மேலையும் கீழையும் எல்லாத்தையும் தாண்டி இதை நுட்பமா தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் உடல் இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், அவங்க வழி நடத்துவாங்க. நீங்க தியானத்துல ஒரு சிறு தவறு செஞ்சா கூட அதை எப்படி சரி செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். குறைந்தபட்சம் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பேராற்றல் எதை எதிர்பார்க்குதுன்னா, தர்மத்தோட சத்தியத்தோட சரணாகதியில நீ ஒரு வேலை செய், அதுக்கப்புறம் நீ எப்படி உருவாகணுங்கிறத அதை நாங்க பார்த்துக்கிறோம். இந்த பியூர் அனுபவம் பெற்ற ஒரு யோகி, ஒரு பியூரா அனுபவம் பெற்ற ஒருத்தர் அப்படித்தான் வழி நடத்துறாரு. நான் அப்படித்தான் உருவானங்க. எனக்கெல்லாம் யாரும் வந்து எனக்கெல்லாம் சத்தியமாக சுட்டு போட்டா கூட தியானம்னா என்னன்னு கூட தெரியாது. அடிப்படையாகவே இந்த தியானம், இந்த கலை, இந்த மாதிரி பயிற்சி எதுவும் தெரியாது. ஒருத்தருக்கு அடிப்படையா அந்த தியானத்துல கொஞ்சோண்டு தெரிஞ்சோன்னா உலகத்துல எழுதப்பட்டிருக்கிற தியான சம்பந்தமா எல்லா புத்தகத்தையும் படிச்சிடுறாங்க. எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனா எந்தெந்த பகுதிகளுக்குள்ள எப்படி எல்லாம் போகணும், எங்க அமரணும், என்ன மாதிரி எல்லாம் செயல் வடிவம்லாம் சூட்சமங்களை நான் தத்துருவமாக பார்த்தேன், தத்துருவமாக கண்டேன். அப்படி ஒரு வடிவத்துல நம்மள ஒருத்தர் வழி அந்த சொல்லி கொடுத்து வழி நடத்துறதுன்னு இருக்குல்ல, பக்கத்துல இருந்து ஒருத்தர் கிளாஸ் எடுத்தா அப்படி இருக்கும். இந்த பிரபஞ்சம் கிளாஸ் எடுத்து தான் என்னை உருவாக்கியிருக்கு. அதனாலதான் என்னுடைய குரு என்னன்னு கேட்டீங்கன்னா, உடல் இல்லாத எத்தனையோ பேர் அணுக்களாக இருக்கிற இந்த அண்டத்தில் இருக்கிற எத்தனையோ லட்சோப லட்ச அணுக்களுக்கும் அந்த செயல் உண்டு. ஒரு அனுபவம் பெற்றவங்கள்ட்ட அதே லட்சோப லட்ச அணுக்கள் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு வேலை செய்யுது. அங்க தனி மனிதனுடைய முயற்சியோ தனி மனிதனுடைய செயலோ இல்லை. ஒரு தனி மனிதன் இந்த உடலை வச்சுக்கிட்டு ஒரு பணி செய்யறதுக்கு போறோம். இந்த இடத்துக்கு நடந்து வர்றது நம்மளோட வேலை செய்யறோம்ல, அந்த உடலை தூக்கிக்கிட்டு அதுதான். அதே மாதிரிதான் நீங்க காலையிலேயோ மாலையிலேயோ சரணாகதி அடைந்து உண்மையிலேயே உட்கார்றதுதான் உங்களுடைய பணி. அந்த தியானத்துக்குள்ள நிகழ போற பணி எல்லாமே பிரபஞ்சத்தால நிகழ்த்துறது, பிரபஞ்சத்தால நிகழ்த்தப்படும். இதுதான் அதுல இருக்கிற உண்மை தத்துவம். சில இடத்துல நீங்க ஆழ்ந்து போறீங்க, சில இடத்துல ரொம்ப எமோஷன் ஆகுறீங்க, சில இடத்துல கண்ணீர் வருது, சில இடத்துல அப்படியே நீங்க டோட்டலா ஒன்றும் இல்லாம மௌனத்துக்குள்ள நின்னுறீங்க, சில இடத்துக்குள்ள நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாத அனுபவம்லாம் தியானத்துல ஏற்படும். இதெல்லாம் ஒரு பேர் அனுபவம் கொண்டவர் உங்களுக்குள்ள வந்து ஒரு இடத்த அவர் சரி செஞ்சு அந்த இடத்துக்குள்ள இருந்து வேலை செய்யறாருன்னு அர்த்தம்.
இப்ப இதெல்லாம் ஒரு டீப்பா உணர்ந்து ஒரு செயல் வடிவம் பண்ணணும். ஒரு மனிதனை பரவசப்படுத்துறது, ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்துறது, இதெல்லாம் தியானம் கிடையாது. ஒரு மனிதனை உற்சாகப்படுத்துறது, ஒரு மனிதனை தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதெல்லாம் தியானம் கிடையாது. தியானம்ங்கிறது ஒரு நல்ல புரிதலோட சரணாகதியோட ஒன்று இருக்கும்போது ஒரு உண்மைத்தன்மையான ஒரு நிஜமாக தியானத்திலே சாதித்தவர், தியானத்திலே அனுபவம் பெற்றவர் சூட்சமத்துல வந்து நம்மளை வழி நடத்துவாங்க. இந்த உடல் ஒரிஜினல் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உடல் மனித தன்மையில தான் வெளியில நம்ம வந்து சாப்பிட்றோம், தூங்குறோம், நடக்கிறோம், போறோம். ஆனா காற்றா உள்ள இருக்கிற தன்மை வேற, செயல்பாடுகள் வேற. நீங்க இந்த உருவத்தை மதிக்கிறீங்க, உருவத்துக்கு கிடையாது இது. இந்த கிரெடிட் எல்லாமே உள்ள இருக்கிற அந்த செயல்னாலதான் இந்த உருவத்துக்கு இவ்வளவு பெரிய மரியாதை கிடைச்சிச்சு. இந்த காற்று தன்மை மாறாதனாலதான் இந்த உருவத்தை யாரும் பின்னாட்கள்ல இளம் வயதில் இருக்கும்போது மதிக்கப்படலை, யாரும் வணங்கப்படலை, யாரும் அதை பத்தி நேசிக்கல, யாரும் அதை பத்தி பேசல. இப்ப இந்த உருவத்துக்கு தனித்துவம் எங்கேருந்து கிடைச்சிச்சு? திறமை, படிப்பு, தனித்துவம், இரவு பகல் பாராத உழைப்பு, அது இல்லை. சரணாகதி, ஒரு வேலையை எடுத்துட்டு போய் செய்யறது, அங்க உயர்ந்த ஞானம் பெற்ற ஒரு குரு தயார் பண்ணது. அப்ப உள்ள ஒரு செயல் வடிவம் இருக்கிறது. அந்த செயல் வடிவம் என்ன பண்ணுதுன்னா நம்மளை வழி நடத்துது. அந்த வழி நடத்துறதுல வெளியில பாக்குறவங்களுக்கு ஒரு தனித்துவமா இருக்கு, இந்த வார்த்தை ஏதோ ஒரு புதுசா இருக்கு, வேற ஒரு வடிவத்துக்குள்ள இருக்கு, வேற ஒரு களத்துக்குள்ள இருந்து பேசுறாங்க. அப்படிலாம் நம்ம பேசுறோம் அப்படின்னா அந்த அனுபவத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. இந்த அனுபவத்தை அதனாலதான் ஒரு யோகிய என்ன சொல்றாங்கன்னா, நான் நிஜமா பார்த்தது, நான் படிக்கலைன்னு பல நாள் வருத்தப்பட்டிருக்கேன், பல நாள் அழுதுருக்கிறேன். ஏன்னா நான் இருந்தது மீடியாவில் இருந்தேன். ஒரு சென்னை மாதிரி ஒரு நகரத்துக்குள்ள இருக்கும்போது என்னை சுத்தி 8 மொழி 9 மொழி பேசக்கூடியவர்கள் தான் என்னை கூட பயணம் பண்றாங்க. நான் அதிகமாக 6 லாங்குவேஜ் 7 லாங்குவேஜ் உள்ள லாங்குவேஜில் உள்ள படங்களோ லாங்குவேஜில் உள்ள மொழி சார்ந்த செயல்களை தான் நம்ம பார்க்கணும், வேலை செய்யணும். அப்ப கல்வி இல்லைங்கிறது எவ்வளவு பெரிய வருத்தமா இருந்திருக்கும்னு பார்த்தோம். ஆனா தியானம் வந்ததுக்கு அப்புறம் அந்த கல்வியை பற்றி என்ன புரிதல், அந்த கல்வினா என்னங்கிறதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. அதை பற்றிலாம் நீ கவலைப்பற்றாத. ஒருவேளை நீ கல்வி கற்றிருந்தனா எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும் உன்னை தயார் பண்ணேன்னு எனக்கு சொன்னுச்சு. ஏன்னா அதையும் நான் வெளியில எடுத்து போடணும். ஞானத்துக்கு என்னன்னா, நீ கத்து வச்சிருக்க பாரு, ஸ்கூல்ல கொஞ்சம், காலேஜில் கொஞ்சம், நீ கொஞ்சம் படிச்சு வச்சிருக்க பாரு, நீ கொஞ்சம் கேட்டு வச்சிருக்க பாரு, அந்த ஐடியாலஜி எல்லாம் தூக்கி வெளியில கொஞ்சம் நான் போடணும். போட்டாதான் உனக்கு இன்னொரு செயலை நான் செலுத்த முடியும். எனக்கு இன்னும் நிறைய வேலை கொடுத்துடாம நீ கொஞ்சம் படிக்காம இருந்தது எனக்கு கொஞ்சம் ஈஸியா போச்சு அப்படின்றுச்சு.
வேலை செய்யறது எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியா இருக்கு உனக்கு உன்னோட வேலை செய்ய அப்படிங்கிறதான் இதோடைய உண்மை தத்துவத்தை சொன்னோம். இதை போய் வெளிப்படையா பப்ளிக்கு கிட்ட பேசுனா அவங்களுக்கு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்ப என்னன்னா, ஒரு மனிதனுக்கு சிறந்த கல்வி, சிறந்த போதனை என்னன்னா, அவனை தன்னை உணரும் போது எல்லாமே அவனுக்கு தெரிய தொடங்கிருது. அவனால எல்லாத்தையுமே ஒரு ஒரு வேற ஒரு வடிவத்துக்குள்ள பாத்திர முடியுது. மொழியை கடந்து அவனால எல்லாத்தையுமே ஆதிக்க செலுத்திட முடியுது. எல்லா விஷயத்துக்குள்ளேயும் அவனால வந்து ஒரு பெரிய வடிவத்தை செஞ்சிட முடியும். பாஸ்போர்ட் இல்லாம, விசா இல்லாம அமெரிக்காவிலேயே ஆஸ்திரேலியாவில தவம் செய்யறவங்கள்ட்ட சூட்சமத்துல நம்ம போய் இருக்கிறோம். அப்ப எல்லா வடிவத்தையும் உடைச்சி எறிஞ்சுதானே இந்த பிரபஞ்ச பேராற்றல் செயல்படுது. அப்ப சிஸ்டத்தை வேற ஒரு வடிவத்துக்குள்ள இருந்து தானே அது செயல் வடிவம் இருக்கு. அது பெரிய ஆச்சரியத்தையும் பெரிய வினோதத்தையும் ஏற்படுத்துது. சமயத்துல இந்த உடலுக்கே ப்ரோக்ராம் சொல்லாம அது ஒரு வேலை செஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நான் எங்க போயிட்டு வந்தேன்னு இந்த உடலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. அப்படி செயல்பாடுகள் இருக்கு. தியானம் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் உடல் தனியா செயல்படும், உங்களுடைய உள்ள இருக்கிற தன்மை தனியா செயல்படும். தியானத்துக்கு அப்புறம் ஒருத்தர் ரெண்டையும் ஒன்னா சேர்க்கறது ஒரு பெரிய வேலையா எடுத்து சேர்க்கிறாங்க. சில யோகிகளுக்கு, சில மகான்களுக்கு உடல் ஒத்துழைக்காது, உடல் சொன்ன பேச்சை கேட்காது. அப்ப உடலை பற்றி கவலைப்படாம ஒரு இடத்துக்குள்ள ஆன்மாவே குறிக்கோளாக ஆன்மாவிலிருந்து அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்திடுவாங்க. உடலே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. அதையும் தாண்டி சில யோகிகள் உடலையும் ஆன்மாவையும் ஒன்றிணைத்துருவாங்க. அப்ப ஆன்மாவையும் கடந்த ஒரு நிலைக்குள்ள, ஒரு பெரிய நிலைக்குள்ள, பெரிய அனுபவத்துக்குள்ள ஒருத்தவங்க போறாங்க. அதை தான் ஜோதிங்கிறாங்க, அதுதான் அணுக்கள்ங்கிறாங்க. அது உருவத்தெல்லாம் கடந்து ஒரு செயல் வடிவமா இருக்கு. அது எது ஒரிஜினலா இருக்குன்னா சூட்சமமா இருக்கு. சூட்சமம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சூட்சம வாசிகள் அப்படின்னா அது உருவமா இல்லாத, அது ஒரு பேர் செயலாக இருந்து ஒரு வழி நடத்துறதாக இருக்காது. அதை பார்க்கணும், அதோட பயணிக்கணும்னா நாம அந்த வடிவத்துக்குள்ள இருக்கும்போது தான் அந்த வடிவத்தை வந்து உணர முடியும், பார்க்க முடியும். இப்ப இது எல்லாம் நம்ம வந்து முடிந்த அளவுக்கு எவ்வளவு யதார்த்தமா எளிமையா கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உள்ள இருக்கிற தன்மை தான் இந்த காலத்துல உணர்ந்து மக்களோட பணி செய்யறதுக்கு அதோடைய விருப்பம். ஒரு தனி மனிதனுடைய விருப்பம் அல்ல, இந்த பிரபஞ்சத்தோடைய விருப்பம். இது இந்த உடலுடைய விருப்பம் அல்ல. என்னுடைய கருணை, அன்பு இதெல்லாம் இல்லவே இல்லை. இந்த காலத்துல பிரபஞ்சம் இப்படித்தான் செயல்படும். அது என் உடலுக்கு பதிலாக இன்னொருத்தர் உடலை தேர்ந்தெடுத்திருந்தாலும் அப்படித்தான் இருக்கும். அது அப்படித்தான் அந்த செயல்பாடுகள் முறைகள் இருக்கும். நமக்கு கிடைக்கப்படுற எந்த செயல்பாடுகளும் நமக்கு சொந்தம், இந்த சூலத்துக்கு சொந்தம் இல்லை. இது பிரபஞ்சத்துடைய செயல், இது இயற்கையோட செயல், இது நேச்சருக்கு கிடைக்க வேண்டிய செயல். என்ன நீங்க தொடர ஒவ்வொரு நிமிடமும், என்ன வணங்குற ஒவ்வொரு நிமிடமும் இந்த பிரபஞ்சத்துக்கு போய் சேர வேண்டிய செயல் அதுதான் செய்யுது. அதோடைய வடிவம் தான் இது. நம்ம கிட்ட இருந்து இந்த மாதிரி செயல் வடிவங்கள்லாம் இந்த உடலுக்கே புதுசு. இந்த உடலுக்கே இதெல்லாம் இந்த ஃபார்முலாவே புதுசு.
அதை நீங்க உணர்ந்துகிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்கிறத நான் வந்து சொல்றேன். அப்ப தியானத்தை மேற்கொள்றது, தியானம் கிடைக்கிறது அப்படின்னா அதுக்குள்ள எல்லாத்தையுமே நீங்க சாதிச்சிட முடியும். இது வெறும் கடவுளை மட்டும் பார்க்கறது, சித்தர்களை மட்டும் பார்க்கறது அதிசயம் இல்லை. ஒரு மனிதனாக பிறந்ததற்கே நீங்க ஏன் பிறந்தீங்க, ஏன் சுத்தி 4 பேரோட இருக்கிறீங்க, ஏன் பயணிக்கிறீங்க, ஏன் சம்பாதிக்கிறீங்க, ஏன் சாப்பிட்றீங்க, ஏன் தூங்குறீங்க, இது எல்லாத்தையும் உணர்ந்து வேலை செய்யறதுக்கே இது ஒண்ணு தேவைப்படுது. இது ஒரு விஷயம் தேவைப்படுது. அப்பதான் இந்த லைஃப்பை, இந்த காலத்தை உணர்ந்து இந்த காலத்துல நம்ம ஒரு நல்ல ஒரு செயலோட இருந்துட்டு போக முடியும். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காலம்னு ஒருத்தர் ஒரு கதாபாத்திரமா ஒருத்தர் இருக்கிறார். அவர் காலங்கின்னு சொல்லலாம். ஒரு சாதாரணமா ஒருத்தர் காலம்னு இருக்கிறார். அவரோட இணைஞ்சுக்குவீங்களா, இல்ல உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு இன்னொருத்தர் பக்கத்துல இருக்கிறாரு அவரோட இணைஞ்சுக்குவீங்களா? நீங்க காலத்தோட இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா சூழல்லையும் இதுக்கிட்ட அது அந்த காலத்துல கிடைக்கிற தன்மை எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். தற்காலிகத்துக்கு இருக்கிற பொருள் கிட்ட மட்டும்தான் நீங்க போய் நிக்கிறீங்க. அந்த தற்காலிக இருக்கிற பொருள் வந்து என்ன பண்ணும்னா ஒரு காலகட்டத்துல உங்க உடலையும் பாழ்படுத்திடும். இந்த உடல் ஒவ்வொரு நாளும் வளர்ந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நிமிடமும் இந்த உடல் பருவ மாற்றம் அடையுது. தியானத்துல எப்படி பருவ மாற்றம் அடையுதோ அதே மாதிரி தியானம் பண்ணாம நீங்க இருந்தீங்கனாலும் பருவ மாற்றம் தான் அடையுறீங்க. நீங்க உங்க உடல் மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியலையா? நீங்க மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ தெரியலையா? உங்க உடல் சோர்வாகுது, உங்க உடல் வந்து கொஞ்சம் நல்ல தன்மைக்கு இருக்கு, திருப்பி இறங்குது ஏறுது. இந்த தன்மையெல்லாம் நீங்க உணர்றீங்களா, பாக்குறீங்களா? அப்ப இதெல்லாம் இருக்கு, நீங்க அதெல்லாம் பார்த்துக்கங்க. அப்ப நீங்க உணர்ந்து வேலை செஞ்சா இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயலை உருவாக்கிக்க முடியுங்கிறதான் நம்ம சொல்றது. அப்ப நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய துன்பம், நம்மளுடைய துயரத்துக்கெல்லாம் நேரடியா ஒருத்தர் கிடைச்சிட்டாரு, அவர்கிட்ட காலடியில இறக்கி வைப்போம்னு இல்லை. நீங்க எந்த நிமிடம் வேணாலும் என்ன மாதிரி ஒருத்தரை தொடர்பு கொள்ள முடியும், உருவம் இல்லாம. எந்த நிமிடம் வேணாலும் நீங்க ஒரு நல்ல செயலை உருவாக்கிட முடியுங்கிறது என்னுடைய உண்மையான செயல்னு சொல்றேன். நீங்க உங்க அறையில இருந்து பூட்டிக்கிட்டு ஒரு இருட்டு அறையில இருந்து இறைவனை தொடர்பு கொண்ட முடியும். இது உண்மை, இது சத்தியம், இது நிச்சயமா நடக்கும். இது சாத்தியம்னா சாத்தியம். அதை பார்த்தவன் நான் இருக்கிறேன், சாத்தியம் பண்ணவன் நான் இருக்கிறேன். உடல் ரீதியா தோத்துருக்கேன், பண ரீதியா தோத்துருக்கேன், உறவு ரீதியா தோத்துருக்கேன், தொழில் ரீதியா தோத்துருக்கேன். ஆனா இது எல்லாம் தோற்கப்படலை. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த தியானங்கிறதுல என்ன கத்துக்கிட்டேன்னா, நான் எதுலையுமே தோக்கல, தெரியாத வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கேங்கிறது தான் கடைசியா கத்துக்கிட்டது. அப்ப நான் தோத்ததாக நினைச்சது எல்லாமே எனக்குள்ளேயே நான் வந்து என்னை அறியாமல் நடந்த சவால் தகவல்கள்.
இப்ப இங்க ஒவ்வொரு மனிதனும் தோத்ததாக நினைக்கிறாங்க. அறியாமையில செஞ்சுவிட்டு தோத்ததை எப்படி தோக்க முடியும்? ஏழையா இருக்கிறது என்னோட பாவமா அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாரு. ஏழையா இல்ல, நீ ஏழையா ஏன் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா அது என்னங்கிறது உனக்கு புரிஞ்சிடும். அங்க அறியாமை தான் நீ நின்றுட்டு இருக்க. அங்க ஏழை, பணக்காரன், ஜாதி, நீ ஜாதிக்காக போய் சண்டை போட்டான்னா தீர்வு கிடையாது. ஏன் இந்த மண்ணுல பிறந்தோம், ஏன் இந்த தெருவுல பிறந்தோங்கிறதெல்லாம் நீ அறியணும். போராட்டத்துல நீ வெல்ல முடியாது. போராட்டங்கிறது உனக்குள்ள நீ போராடணும். உன்னை நீ அறிந்துகிட்டாதான் அது என்னங்கிறத நீ உன்னால கண்டறிய முடியும். ஒரு சட்டத்தால உனக்கு தீர்வு அளிக்க முடியாது. இங்க எந்த தலைவனாலையும் ஒரு தனி மனிதனை ஒரு நாள் ரெண்டு நாள் தூங்க வைக்கலாம். ஆனா தன்னைக்குள்ள இருக்கின்ற என்ன செயல், என்ன உண்மை தன்மைங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. இதுதான் ஒரு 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 தத்துவார்த்தமா இருக்கிற ஒரு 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 செயல் வடிவம். இப்ப நீங்க உங்களுக்குள்ள இருந்து நம்ம சொல்றது என்ன நான் சொல்றோம் அப்படின்னா, நீங்க வெறும் தியானம், வெறும் கடவுள் போதனை, வெறும் கடவுளோட சிந்தனை, கடவுள் இறைவன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் 1000 செயல்கள் இருக்கு. அப்ப நீங்க உணர்ந்து ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிறது தான் இதோடைய உண்மை தத்துவம். நீங்க அந்த பூமி சுத்துது, அதை நீங்க கடவுள்னு பார்க்கலாம், பூமி சுத்துதுன்னு பார்க்கலாம். அப்ப அந்த சுத்துற பூமிக்குள்ளதான் நம்ம ஏங்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. இப்ப காற்று, சுவாசம், சந்திரக்கலையோ சூரியக்கலையோ நீங்க தியானம் பண்ணாலும் பண்ணலனாலும் ஓடுது. அப்ப இதெல்லாம் என்னன்னா கடவுளை விட்டுருங்க. நீங்க பிராக்டிக்கலாக நீங்க வாழ்றதுக்கு, எனர்ஜியா இருக்கிறதுக்கு, உங்களை உணர்றதுக்கு, நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு, நீங்க படிக்காமலே உணர்ந்து தெரிஞ்சுக்கிறீங்க. உணர்ந்து, இதுதான் இதோட செயல் வடிவம். இதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது நீங்க உங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் அதை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா அதோட செயல் வடிவம் வேறையா மாறும். உங்களுக்கு யாரோ தீர்வு கொடுத்துருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, அது தயவு செய்து அப்படி நினைக்காது. அந்த மாதிரி தீர்வு கொடுக்கறதெல்லாம் நிரந்தரமா இருக்காது. ஒரு குருவே ஒரு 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 மாணவன்கிட்ட தீர்வு கொடுக்கணும்னு நினைக்கல. ஒரு நாள்ல ஒரு நாள் இதுக்கு என்ன ரீசன்னு நீ தெரிஞ்சுக்கணும், அதுதான் தீர்வு. அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா உன்னை தட்டி கொடுத்து கூட்டிக்கிட்டே வருவேன். அப்படிதான் இங்க நடக்குது, அப்படிதான் இருக்குது. அதனாலதான் எத்தனையோ யோகிகள் இந்தியா முழுக்க ஆன்மீகத்துக்கு மேல கடவுள் மீது பக்தி இல்லைன்னா எவனும் சுத்தலைங்க. அவன் அனுபவம் பெறறதுக்கு 20 ஆண்டுகள் ஆகும். ஒவ்வொரு மலைகளுக்கும் ஒவ்வொரு குகைகளுக்கும் ஒவ்வொரு பகுதிக்குள்ளேயும் சுத்தி சுத்தி வந்தானா, ஒரு பகுதிக்குள்ள சுத்தி வந்தானா ஒரு ஆற்றலை பெற்றிருப்பான். அதை தக்க வச்சுக்கிட்டு அடுத்த இடத்துக்கு தக்க வைக்க, உடலை பதப்படுத்துறதுக்கு, உடலை தயார் பண்றதுக்கு சில ஆண்டுகள் பிடிக்கும். அவன் என்ன பண்ணுவான், தொய்வு அடைஞ்சிடாம அடுத்த இடத்துக்கு பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருப்பான். நம்ம அனுபவம் பெற்றுட்டோம், நம்ம கடவுளை பார்த்துட்டோம், அங்க போனா அங்க ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்ப அப்பயும் என்ன நினைக்கிறான்னா, ஒரு நல்ல தன்மைக்கு வந்துட்டோம், இறை ஆற்றலை பெற்றுட்டோம், திருப்பியும் இன்னொரு இடத்துக்கு போவான்.
அப்ப அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பான். ஒரு கடைசியா ஒரு எண்ட்ல நின்று பார்க்கும்போது அப்பயும் இன்னும் சில செயல்கள்லாம் அவன் கண்ணுக்கு தெரியும். அப்ப என்ன அவன் ஃபீல் பண்ணுவான்னா, இந்த இறைத்தன்மையை அவ்வளவு சாமானியமாக அடைய முடியாது, இந்த சுழற்சியோடு நாம் சுத்தி கொண்டே அனுபவத்தை பெற்றுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதோடைய செயல் வடிவம். இதுக்குள்ள பெரிய பெரிய ஒரு வேர்ல்டே இருக்கு. பிரிச்சு தனித்தனியா ஒரு செக்ஷன் செக்ஷனா பேசணும். நீங்க எந்த செக்ஷன்ல கேட்டீங்கனாலும் நான் பேசுவேன், எந்த வடிவத்துல கேட்டீங்கனாலும் பேசுவேன். கை சம்பந்தமா கேட்டீங்கன்னா 40 மணி நேரம் ஒரு கையை பற்றி மட்டும் பேசுவேன். ஒவ்வொரு செக்ஷனா பேசணும். அப்பதான் மக்கள்கிட்ட ஒரு தெளிவை ஏற்படுத்த முடியும். மக்களை பொறுத்தளவுக்கு அவங்க வேற வடிவத்துக்குள்ள இருந்து பாக்குறாங்க. தியானம் பண்றதை உங்கள்கிட்டையும் நம்ம என்ன சொல்றோம்னா, தயவு செய்து உங்களை ரசிங்க, உங்களை உணருங்க, நீங்க பிரயாணத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கிற செயல் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பை உருவாக்குங்க. யாரோ ஒண்ணு சொல்லுவாங்க, பக்கத்துல ஒருத்தர் சொல்லுவாரு, வாக்கு சொல்லுவாரு, ஜாதகம் சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி இல்லாம உங்களை நீங்க உணர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கிட்டீங்கன்னா இந்த வாழ்க்கை மிக பிரமாதமான வாழ்க்கையா மாறி. ஒரு இடத்துல உண்மையான ஞானங்கிறது அங்க நீங்களே இல்லாம தொலைஞ்சு போயிருவீங்க. நான் சொன்னேன்ல, மூழ்கி போயிருவீங்க, அந்த மாதிரி போயிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ஜாய் எல்லாம் பண்ண முடியாது. நான் பெரிய சித்தர் ஆயிட்டெல்லாம் என்ஜாய் பண்ண முடியாது. அனுபவம் இருக்கும், அங்க என்ஜாய் பண்றதுக்கு நீங்க இருக்க மாட்டீங்க. இதுதான் பல நாள் பல வடிவத்துக்குள்ள நான் வந்து சொல்ல நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வடிவத்துக்குள்ள இருந்து பேசுறோம்ல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உடல் தாங்காது இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை பெறறதுக்கு. இந்த இடத்துல பல இடத்துல நானே முழுகி போக வேண்டியது. முழுகி போகாம தப்பிச்சதுக்கு காரணம் சூட்சமத்துல இருந்த குருநாதர்கள். புரியுதுங்களா? அதுதான். அதனாலதான் அடுத்தபடியே அடுத்தபடியே நகர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தும் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி போயிடாம இல்ல வேற வடிவத்துக்குள்ள ஆயிராம இதை பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். இந்த இடத்துல ஓப்பன் டிஸ்கஷன் பண்ணப்படணும் இந்த காலத்துலங்கிறதுக்காக தான் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா ரொம்ப கடினம் இந்த மாதிரி சூழல்லாம் கையாளுறது. அங்க பிரபஞ்சத்தை விடுங்க, நம்மளே முழுகி போயிடுறோம். உங்களுக்கே தெரியும், நீங்க தியானத்துல சின்ன சின்ன வடிவத்தை பார்த்துட்டே நீங்க வந்து தாண்டி குதிச்சிடுறீங்க. பெரிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா அங்க நீங்களே இல்லாம போயிருவீங்க. புரியுதுங்களா?
தியானம் பண்றப்ப மூச்சை மட்டும் கவனிக்கிறோம்ல ஐயா.
ஆமா.
அப்ப அந்த மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு டைம்ல வந்து ஒரு அசைவு இல்லை உடம்புல, மேல தூங்குற மாதிரியே இருக்கு, நமக்கு முன்னாடி இருந்து யாரோ மூச்சு விடுற மாதிரியே இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது நம்மளோட மூச்சுதான் அது ரியாக்ட் ஆகுதா இல்ல வேற யாராவது சித்தர்கள்.
இல்லை, நீங்கள் அது நான் தான் சொல்லிட்டேன், சூட்சமத்தில் என்ன வேணாலும் இருக்கும்ன்ட்டேன். நீங்கள் அதை சித்தர்கள், தெய்வம், காளி அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுக்குள்ளேயும் போகாமல் உங்களுக்கே அது உணர்த்தும் ஒரு காலகட்டத்துக்கு மேலே. அதை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப உன்னதமாக பார்ப்பீங்க. இங்க அது ஒரு நடக்கும். அதுதான் ஒரு நல்ல தியானத்தில் நீங்கள் அடைஞ்சிருக்க வளர்ச்சிங்கிறது. அந்த சூட்சமம் தான் இந்த உலகத்தோட நிஜம். புரியுதுங்களா? இப்போ இது வந்து பார்ட் டைம். அதனால தான் இந்த மாதிரி சூளத்துல இருந்தெல்லாம் ரொம்ப நாள் வேலை செய்ய முடியாது. கம்மியான டைம் தான் வேலை செய்ய முடியும், குறிப்பிட்ட செயல் தான் செய்ய முடியும்.